السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولله جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமா. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், ஷுஹதாக்கள், நல்ல நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எங்களுடைய வாழ்க்கையின் லட்சியமாக இறையச்சத்தை எடுத்துக்கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், வலில்லாஹி ஜுனூது ஸமாவாதி வல் அர்த், அல்லாஹ்வுக்கே வான்படையும் தரைப்படையும் சொந்தம் என்று. வானங்கள் மற்றும் பூமியினுடைய படை இராணுவம் அல்லாஹ்வுக்கே சொந்தம் என்று. உலகத்திலே எத்துணை இருக்கிறதோ அத்துணையும் அல்லாஹ்வுடைய இராணுவமாக செயல்படும். எதையெல்லாம் பார்க்கிறோமோ அதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய இராணுவம். எதையெல்லாம் கேட்கிறோமோ அதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய இராணுவம். அது வானமாகட்டும் அல்லது பூமியாகட்டும், சூரியனாகட்டும், சந்திரனாகட்டும், தண்ணீராகட்டும், நெருப்பாகட்டும், காற்றாகட்டும், அது எதுவாக இருந்தாலும் சரி, சாதாரண ஈயாக இருந்தாலும் கூட அதுவும் அல்லாஹ்வுடைய படைதான். புழுவும் பூச்சியும் அல்லாஹுடைய படைதான். எதை கொண்டும் அல்லாஹு தஆலா எப்படியும் எதையும் சாதிக்க முடியும். கடந்த சில நாட்களாக அணையாமல் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய நெருப்பு, லாஸ் ஏஞ்சல்ஸில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்டுத்தீ உலகத்திற்கும் உலக மக்களுக்கும் பெரிய பாடத்தை படித்துக் கொண்டிரு கொடுத்து கொண்டிருக்கிறது. யாருக்கும் அதை இறை தண்டனையாகவோ இறை வேதனையாகவோ பார்க்காமல் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு தரப்பாரும், அது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், சாதாரண மக்களாக இருக்கட்டும், அது எத்துணை பெரிய செல்வந்தர்களாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், அத்துணை பேரும் அதிலிருந்து பாடம் படித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். உலகத்திலேயே ஒரு தலை சிறந்த ஒரு நகரம் லாஸ் ஏஞ்சல்ஸ் ஹாலிவுட் நடிகர்களுக்கு பேர் போன இடம். கட்டிடங்களும் ஸ்டூடியோக்களும் இன்று தடம் தெரியாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய தாக்குதலுக்கு யுத்தம் நடந்து கொண்டிருப்பதை போன்ற ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏராளமான கட்டிடங்கள் எரிந்து போய்விட்டன, ஏராளமான சொத்துக்கள் எரிந்து போய்விட்டன. லட்சக்கணக்கான மக்கள் அங்கிருந்து புலம்பெயர்ந்து விட்டார்கள். எப்படி ஒரு நாட்டிலே போர் நடந்தால் அவர்கள் முகாம்களில் தங்க வைக்கப்படுவார்களோ அதே போன்று இன்று அமெரிக்க மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் அமெரிக்கர்கள், எங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது, உலகமே சேர்ந்தாலும் எங்களை எதுவும் செய்ய முடியாது, அவ்வளவு பெரிய பெரும் வல்லமை பெற்றவர்கள் என்று உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருந்தவர்கள், உலகத்தை எல்லாம் அழிக்கக்கூடிய ஆயுதங்கள் எங்களிடத்தில் இருக்கிறது என்று மார்தட்டி கொண்டிருந்தவர்கள். ஆனால் இன்று அவர்கள் முகாம்களில் தங்கக்கூடிய நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பெண்மணி சொல்கிறார், நான் என்னுடைய வீட்டை விட்டும் வெளியாக வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளானேன். அரசாங்கத்தினுடைய அறிவிப்பு வந்தது, வீட்டை விட்டும் வெளியேறி விடுங்கள் என்று. நான் எதை எடுத்துக்கொள்வது, எதை விட்டு செல்வது என்று தெரியவில்லை. என்னுடைய ஒரு ஜோடி ஆடையை மட்டும் எடுத்துக்கொண்டு சென்றேன், வேறெதையும் என்னால் எடுத்துச் செல்ல முடியவில்லை. பிறகு வந்து பார்த்தால் எல்லாம் முடிந்து போய் விட்டிருந்தது. ஒட்டுமொத்த வீடும் எரிந்து போய் முடிந்து போயிருந்தது. என்னுடைய கையில எதுவுமே இல்லை. ஒரு ஜோடி ஆடையோடு ஆங்காங்கே குவித்து வைக்கப்பட்டிருக்கிற ஆடைகளில் அமெரிக்க தங்கள் அமெரிக்கர்கள் தங்களுக்கு தேவையான ஆடை எது என்று தேடி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நடப்பு நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றால் உலகத்திலே யாரும் தங்களுடைய வல்லமையை, யாரும் தங்களுடைய ஆயுதப்படையை, தங்களுடைய இராணுவத்தை அல்லது தங்களுடைய அதிகாரத்தை யாரும் பெரிதாக எடுத்துக் கொள்ளக்கூடாது என்று மேல்மட்டத்தில் இருப்பவர்களுக்கு பாடம் என்றால் உலகத்தில் உள்ள அத்துணை மக்களுக்கும் இது ஒரு பெரிய படிப்பினை. யாருக்கு வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அதை பார்த்து நாம் ஏளனமாக பார்க்கக்கூடிய நிலை அல்ல. அது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை என்று இருமாப்பாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் நாம் இல்லை. எப்பொழுது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் நடக்கலாம். அவர்களுக்கு ஏற்பட்ட நிலை நாளைக்கு யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒரு வீடு, ஒரு சொகுசு பங்களா பத்து கோடி பத்தாயிரத்தி எழுநூத்தி எழுபது கோடிக்கு சொந்தம். பத்தாயிரத்தி எழுநூத்தி எழுபது கோடி மதிப்புள்ள ஒரு பங்களா இன்று ஒன்றுமே இல்லை, எல்லாம் எரிந்து போய்விட்டது. அதனுடைய மாத வாடகை மூணே முக்கால் கோடி. ஒரு மாத வாடகை மூணே முக்கால் கோடி. அவ்வளவு பெரிய பங்களா. ஆனால் இன்று நெருப்பிலே அதுவும் பொசுங்கி போய்விட்டது, எரிந்து போய்விட்டது. அப்படிப்பட்ட நிலையைத்தான் பார்க்கிறோம். இது நெருப்பு பிடித்திருக்கிற காலம் ஒரு யோசிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய ஒரு சூழல். ஏனென்று சொன்னால் ஒரு ஆட்சியாளர் தன்னுடைய பதவியை விட்டும் விலகுகிறார், இன்னொருவர் பதவியேற்கப் போகிறார். வரக்கூடிய இருபதாம் தேதி அமெரிக்காவினுடைய புதிய அதிபர் பதவி ஏற்கப் போகிறார். இவ்வளவு காலம் ஆட்சியில் இருந்தவர் அவர் தன்னுடைய ஆட்சியை விட்டும் விலகிச் செல்லக்கூடிய ஒரு காலம். இவ்வளவு காலமாக பாலஸ்தீனத்தை மக்களை அழிப்பதற்காக வேண்டி பேருதவி செய்தவர்கள், லட்சக்கணக்கான டாலர்களை கொட்டியவர்கள், அவர்கள் இன்று ஆட்சியை விட்டு விலகி கொண்டிருக்கிறார்கள். வரும்போதே ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே நான் மத்திய கிழக்கு நாடுகளுக்கெல்லாம் நரகத்தை காட்டுவேன் என்று எச்சரித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் பதவியேற்கப் போகிறார். அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் தான் மக்கள் இந்த உலகத்திற்கு ஒரு நரகத்தை காட்டினார். யாருடைய கையிலும் எதுவும் இல்லை என்பதற்காக நாம் அவர்களை கீழ்த்தரமாக நினைத்து சொல்லவில்லை. அங்கு பாதிக்கப்பட்ட மக்களும் அப்பாவிகளும் இருக்கிறார்கள், கஷ்டப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸில் இரண்டு தர மக்களும் உண்டு. ஒன்று ஹாலிவுட் நடிகர்கள், பெரும் செல்வந்தர்கள், இன்னொரு பக்கம் ஏழைகள். அப்படிப்பட்ட மக்களும் வாழக்கூடிய நகரம் அது. அப்பாவிகளும் இருக்கக்கூடிய இடம் அது. அவர்களும் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுமக்கள், அப்பாவிகள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அதை நாம் வெறும் இறை தண்டனை என்று பேசிக்கொண்டு கடந்து சென்று விட முடியாது. அது படிப்பினைக்குரிய இடம், படிப்பினை பெறக்கூடிய நேரம். நமக்கு மிகப்பெரிய பாடமும் படிப்பினையும் அதில் இருக்கிறது. ஆனால் சொன்னவர் சொன்னார், மத்திய கிழக்கிற்கு நான் நரகத்தை காட்டுவேன் என்று. அவர் சொல்லி ஏறத்தாழ நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட கழியவில்லை, அமெரிக்காவுக்கே அவருக்கே நரகத்தை காட்டினான் அல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு சூழல், யாருடைய கையில என்ன இருக்கிறது? எந்த நிலையிலும் எங்களுக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது, நமக்கு மேலே ஒரு வல்லமை இருக்கிறது, நமக்கு மேலே ஒரு அதிகாரம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்ட வாழ்க்கை வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நமக்கு வெற்றியை கொடுக்கும், மக்களுக்கு அமைதியையும் பாதுகாப்பையும் கொடுக்கும். அதே போன்று அந்த பகுதி இருக்கிறதே, யூத சியோனிச பகுதிகள் பெரும்பாலும் அங்கு இருக்கக்கூடியவர்கள் சொல்ல போனால் காசாவின் மீது குண்டு போடப்படும் பொழுது ஒரு ஹாலிவுட் நடிகர் டிவியில் வந்து பேட்டி கொடுத்தார். அவர்கள் அத்தனை பேரையும் முடியுங்கள் என்று, கொன்று அழியுங்கள், காசாவுக்கு முடிவு கட்டுங்கள், தன்னுடைய ஆதரவை தெரிவித்தார் ஜேம்ஸ் வுட். ஆனால் இன்று அவருடைய வீடு பொசுங்கி போய்விட்டது. இன்றும் டிவிக்கு வந்து பேட்டி கொடுக்கிறார். பேட்டி கொடுக்கவில்லை, கண்ணீர் வடிக்கிறார், அழுது கொண்டே பேசுகிறார், என்னிடத்திலே ஒன்றுமே இல்லை என்று. ஒரு நேரத்திலே சந்தோஷப்பட்டார். ஒரு சமுதாயம் அழிக்கப்படுவதற்காக, அப்புறம் அப்பாவிகள் அழிக்கப்படுவதற்காக வேண்டி உதவியாக இருந்தால் அடித்துக் கொள்ளுங்கள் என்று இஸ்ரேலிய இராணுவத்திற்கு சொன்னார். யார்? அமெரிக்காவுக்கு. அவர் அமெரிக்கா அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தது. அவர்களுடைய கதையை முடியுங்கள் என்று சொன்னவர் என்று டிவிக்கு முன்னால் வந்து நின்று அழுது கொண்டிருக்கிறார். என்னுடைய வீடு அழிந்து போய்விட்டது, ஒன்றுமே இல்லை. நேற்று வரையிலும் நீச்சல் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்தவர்கள் இன்று அவர்களுக்கு சொல்லிக் கொள்ளும்படியான எதுவும் இல்லை என்று சொல்கிறார் என்று சொன்னால் இதெல்லாம் யாருடைய வேலை? காசாவினுடைய ஒவ்வொரு அனாதையினுடைய கண்ணீரும் வீண் போகாது, சிந்தப்பட்ட இரத்தங்கள் வீணாகாது. எப்படிப்பட்ட நிலையிலும் அதற்கான பதிலடியை அல்லாஹ் தஆலா உலகத்தாருக்கு யார் அதற்கு காரணமாக இருந்தார்களோ அவர்களுக்கு கொடுப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எங்களுடைய டெக்னாலஜி, எங்களுடைய வளர்ச்சி, எங்களுடைய ஆராய்ச்சி, எங்களுடைய முன்னேற்றம், இதையெல்லாம் பெரிதாக கருதி கொண்டு நாங்கள் தான் பெரியவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த தீப்பற்றிய நேரமும் சரி, இந்த தீப்பற்றிய சூழலும் சரி, அதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. குளிர்காலம் பொதுவாக அமெரிக்காவிலே காட்டுத்தீ ஏற்படுவது வழமை. அது மே மாதத்திலிருந்து அக்டோபர் வரையும் தான். மற்ற காலங்களில் அது தீப்பற்றுவதற்கான, காட்டுத்தீ ஏற்படுவதற்கான பருவ காலம் அந்த காலம் கிடையாது. ஆனால் அதுவெல்லாம் முடிந்து போய்விட்டது. அக்டோபர் முடிந்து ஜனவரி வந்துவிட்டது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக அங்கே மழை பொழிந்திருக்கிறது. அந்த மழையின் மூலமாக செடி கொடிகள் நன்கு செழிப்பாகி வளர்ந்திருக்கிறது. அல்லாஹ் மழையை பொழிய வைத்தான், செடி கொடிகளை நன்கு வளரச் செய்தான். பிறகு பனிக்காலம் ஆரம்பித்தது. அந்த செடி கொடிகள் எல்லாம் காய்ந்து போனது, காய்ந்து போனது. பிறகு ஒரு காற்றை அல்லாஹ் அனுப்புகிறான். அந்த காற்றிலே நெருப்பு எங்கு பிடித்தது, என்ன காரணம்? இவ்வளவு பெரிய டெக்னாலஜியை வைத்திருப்பவர்கள் இன்று வரையிலும் அதற்கான காரணத்தை யாரும் சொல்ல முடியவில்லை. ஏன் இவ்வளவு பெரிய நெருப்பு? யாரும் நெருப்பு பற்ற வைத்தார்களா? எப்படி நடந்தது? ஒரு இடத்தில் பற்றி எல்லா இடத்திலும் பிடிக்கவில்லை. ஏறத்தாழ ஆறு இடங்களில் ஒரே நேரத்தில் தீப்பிடித்திருக்கிறது. ஆறு இடங்களில் ஒரே நேரத்தில் நெருப்பு பற்றி இருக்கிறது. இது எப்படி ஒரே நேரத்தில் ஏற்பட்டது? எதனால் தீப்பிடித்தது? ஏன் எங்களால் இதை அணைக்க முடியவில்லை? ஏன் நாங்கள் தோற்று போகிறோம்? இதற்கு என்ன காரணம்? காரணத்தை தேடி தேடி அலைகிறார்கள். நெருப்புக்கான சரியான உண்மையான காரணத்தை இன்று வரையிலும் யாரும் சொல்லவில்லை. வலில்லாஹி ஜுனூது ஸமாவாத்தி வல் அர்த். வான்படையும் பூமியினுடைய தரைப்படையும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். அத்தனையும் அல்லாஹ்வுடைய படை, அது அல்லாஹ்வுடைய இராணுவம். அதற்கு யாரும் காரணம் சொல்ல முடியாது, யாரும் காரணம் சொல்ல முடியாது. அது மட்டுமல்ல, பல கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கக்கூடிய காற்றும் வீசியது. எல்லா சூழலையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். வல்லமை, இது அல்லாஹ்வுடைய வல்லமை வெளிப்படக்கூடிய இடம். அல்லாஹ்வுடைய வல்லமை ஒவ்வொரு நாளும் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதை பற்றி மக்கள் சிந்திப்பதில்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், வக ஐயமின் ஆயத்தின் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்லி யமுர்ரூன அலைஹா வஹும் அன்ஹா முஅரிதுன். ஒவ்வொரு நாளும் மக்கள் வானத்திலும் பூமியிலும் அத்தாட்சியை கடந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அதை ஏறெடுத்தும் பார்ப்பவர்கள் யாரும் இல்லை, புறக்கணித்து விடுகிறார்கள். சூரியனும் ஒரு அத்தாட்சி தான், சந்திரனும் ஒரு அத்தாட்சி தான். அல்லாஹ்வுடைய வல்லமை வெளிப்படுவது சூரியனில் வெளிப்படுவது போன்று உலகத்திலே வேறு எதிலும் வெளிப்பட முடியாது. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான சூரியனை படைத்து காலையில் உதயமாக்க செய்து மாலையில் மறைய வைக்கிறான் என்று சொன்னால் உலகத்தில் எவ்வளவு பெரிய டெக்னாலஜிக்கும் இது செய்ய முடியாத காரியம். ஆனால் நாம் அதை ஒவ்வொரு நாளும் பார்க்கிறோம், அதை கண்டுகொள்வதில்லை, அதை நாம் பார்ப்பதில்லை, அதை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை. ஒவ்வொரு நாளும் நாம் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு அத்தாட்சியையும் சிந்திப்பதில்லை. எனவேதான் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவ்வப்போது திடீரென இது மாதிரியான அவனுடைய வல்லமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான். அவனுடைய வல்லமையை வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறான். தீப்பிடித்து எரிகிறது, அதை அணைப்பதற்காக விமானங்கள் செல்கிறது, தண்ணீரும் கூட காலியாகி போகிறது. வேறு வழி இல்லாமல் பசிபிக் பெருங்கடலில் இருந்து தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து அந்த நெருப்பை அணைக்கிறார்கள்.
ஆனால் இப்போது வரையிலும் முழுமையாக அது அணைக்க முடியவில்லை. ஏழாம் தேதி பிடித்த நெருப்பு இன்று ஏறத்தாழ பத்து நாட்கள் ஆகிறது. இவ்வளவு பெரிய கண்டுபிடிப்புகளை வைத்திருக்கிறார்கள். எப்படி அணைக்க முடியும்? காற்று எதிர்த்து வீசுகிறது, விமானங்கள் பறக்க முடியவில்லை, பறந்து சென்று அதை அணைக்க முடியவில்லை. ஒரு பக்கம் காற்று வீசிக்கொண்டிருக்கிறது, இவர்களுடைய விமானப்படை ஒரு பக்கம் இருந்தால் அல்லாஹ்வினுடைய காற்று என்கிற வானப்படை இன்னொரு பக்கம் இருக்கிறது. அந்த காற்றை தடுத்து நிறுத்த முடியாது, காற்றை எதிர்த்து நிற்கவும் முடியாது. உலகத்திலே தண்ணீர் ஒன்று, காற்று, நெருப்பு, இதை யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. சாதாரணமானவை அல்ல. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுவான், ஃபஅஸாபஹா நாருன் யஸாருன் ஃபஹ்தரகத். ஒருவருக்கு பெரிய தோட்டம் இருந்தது, செழிசெழிப்பாகி இருந்தது, நல்ல வளர்ந்து நின்றது. ஆனால் திடீரென அதிலே பெரும் புயல் தாக்கியது. அந்த புயலுக்குள்ளே நெருப்பும் இருந்தது. ஃபஅஸாபஹா நாருன் ஃபீஹி ஃபஅஸாபஹா யஸாருன் ஃபீஹி நாருன், பெரும் புயல், அந்த புயலுக்குள்ளே நெருப்பு. ஃபஹ்தரகத், பொசுங்கி போய்விட்டது, அது ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. இப்பொழுது கையை பிசைந்து கொண்டு நிற்பதை தவிர அவனால் வேற எதுவும் செய்ய முடியாது. மனிதனுடைய பலகீனம் அவ்வளவு என்று அல்லாஹ் சொல்லுவான். புயலின் ஊடாக நெருப்பையும் அல்லாஹ் அனுப்புகிறான். அது நெருப்பும் தானாக பிடிக்கிறது என்று சொன்னால் அது அல்லாஹ்வின் மூலமாக கொண்டு வரப்பட்ட நெருப்பு. தண்ணீர் அல்லாஹ்வின் மூலமாக கொண்டு வரப்பட்டது. இப்படி எவ்வளவு பார்த்தாலும் எல்லா நிலையிலும் இப்பொழுது பொதுவான குற்றச்சாட்டு, அமெரிக்காவுடைய பட்ஜெட்டிலே தீயணைப்பு துறைக்கு இந்த தடவை குறைந்த பட்ஜெட். ஏனென்று சொன்னால் மற்ற செலவுகள் அதிகமானதனால், அதனாலும் ஒழுங்காக அணைக்க முடியவில்லை என்கிற குற்றச்சாட்டுகள். வயம் குருவன வயம் குருல்லா, அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாவும் திட்டமிடுகிறான். அவர்கள் என்னென்னவோ திட்டமிடுகிறார்கள், அல்லாஹ்வுடைய திட்டம் ஒன்று இருக்கிறது. அல்லாஹ் என்ன திட்டத்தை வைத்திருக்கிறான் அதை சாதித்து காட்டுகிறான். இதைத்தான் நான் இன்று உலகத்திலே பார்க்கிறோம். எல்லா நிலைகளிலும் யாரையும் பார்த்து நாம் கேவலமாக பார்க்க முடியாது, சந்தோஷப்பட முடியாது. எல்லா நிலைகளிலும் நம்மையும் கொஞ்சம் உற்று நோக்க வேண்டும். அல்லாஹு தஆலா தண்டிப்பான், தாமதமாக தண்டிப்பான். ஆனால் குற்றம் புரிந்தவர்களை தண்டிக்காமல் விட்டுவிட மாட்டான். தாமதமாகலாம், ஒரு வருஷம் தாமதமாகலாம், பத்து வருஷம் தாமதமாகலாம். ஏன் ஃபிரௌனுக்கு நாற்பது வருஷம் தாமதமாச்சு வேதனை தண்டனை வருவதற்கு. தாமதமாகலாம். ஆனால் தாமதம் துணிச்சலை உருவாக்குவக்கூடாது பாவத்தின் மீது, பாவம் செய்வதன் மீது. நம்முடைய நிலைகளையும் யோசித்து பார்க்கிறது நமக்கும் பெரிய பாடம். இவ்வளவு பெரிய டெக்னாலஜியை வைத்துக் கொண்டு ஏன் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை? எவ்வளவு பெரிய அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய கண்டுபிடிப்புகள் கொஞ்சமா நெஞ்சமா எவ்வளவு இருக்கிறது. எல்லாம் இருந்தும் கூட எதுவுமே செய்ய முடியவில்லையே. ஆனால் அல்லாஹ்வுக்கு முன்னால் எல்லாம் துச்சம். ஒரு பெரு வெள்ளம் வந்தது உலகத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே பெரு வெள்ளத்தை கொண்டு அல்லாஹ் அழித்தான். அல்லாஹ் சொன்னான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, ஃபஸ்னாஇல் ஃபுல்க ஃபுல்க பிஅயுனினா வ வஹீனா, நம்முடைய கண்காணிப்பில் நம்முடைய வஹியின் மூலமாக நீங்கள் ஒரு கப்பலை கட்டுங்கள் என்று சொன்னார். ஒரு கப்பலை கட்டுங்கள். ஆனால் பார்ப்பவர்களெல்லாம் கிண்டல் அடித்தார்கள் அந்த கப்பலை பார்த்து.
கிண்டல் அடித்தார்கள். என்ன நூகே, கப்பல் கட்டுறீங்க, தண்ணியே இல்லை, கப்பல் எப்படி ஓடும்? தண்ணி இல்லாத தட்டாந்தரையில் கப்பல் கட்டி கொண்டிருக்கிறீர்கள் என்று நூகை பார்த்து கிண்டல் பண்ணி கொண்டிருந்தார்கள். சொன்னார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இன் தஸ்கரு மின்னா ஃபஇன்னா நஸ்கரு மின்கும் கமா தஸ்கரூன். நீங்கள் எங்களை கிண்டல் அடித்தால் எங்களுக்கும் ஒரு காலம் வரும், நாங்கள் உங்களை பார்த்து கிண்டல் அடிப்போம் என்று சொன்னார். அல்லாஹ் சொல்ல சொன்னான், குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான். ஆனால் ஒரு நேரம் அதே போன்று தண்ணி இல்லாத வனாந்தரத்தில் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கட்ட சொன்னான் கப்பலை. கேட்கவில்லை அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ் தண்ணியே இல்லையே, கப்பல் எதுக்கு கட்ட சொல்றேன், கப்பல் எதுக்கு, தண்ணி இருந்தால் தானே கப்பல் ஓடும் என்று கேட்கவில்லை. அல்லாஹ்வுடைய உத்தரவு கட்டினார்கள், கப்பல் கட்டப்பட்டது. அதற்கு பிறகு அல்லாஹ் சொன்னான், ஒரு பெருவெள்ளம் வரும், பெருவெள்ளம் வரும். ஒரு அடையாளத்தை சொன்னான். இந்த அடையாளத்தை நீங்கள் பார்த்தால் உங்களுடைய கப்பலிலே நீங்கள் ஏறிக்கொள்ளுங்கள். உலகத்தில் எத்தனை பிராணிகள் இருக்கிறதோ அதோடு ஒரு ஜோடியையும் ஏற்றிக்கொள்ளுங்கள். யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களையும் ஏற்றிக்கொள்ளுங்கள். ஃபஸ்லுக் ஃபீஹா மின் குல்லின் ஸௌஜைனி இஸ்னைனி வ அஹ்லக் இல்லா மன் சபக அலைஹில் கவுலு வ மன் ஆமன். ஈமான் கொண்டவர்களையும் ஏற்றிக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவு இது. ஒரு கப்பல், சாதாரணமான கப்பல் அது, இந்த காலத்தில் உள்ள ஒரு கப்பலை போன்றல்ல. அந்த கப்பலில் எல்லோரையும் ஏற்றினார்கள். எல்லோரையும் ஈமான் கொண்டவர்கள் அத்தனை பேரும் அதில் ஏறிக்கொண்டார்கள். உலகத்தில் உள்ள பிராணிகளிலும் ஒரு ஜோடியை ஏற்றிக்கொண்டார்கள். ஏனென்றால் அத்தனையும் அழிக்கப்பட்டுவிடும். பின்னர் உலகத்திலே வாழ்பவர்கள் இந்த கப்பலில் இரு யார் இருக்கிறார்களோ அவர்களின் மூலமாக பிறக்கக்கூடிய சந்ததிகள் தான். அது மனித இனமாகட்டும் மிருக இனமாகட்டும். கடைசியாக மூசா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் நின்றார். அவர் ஈமான் கொள்ளல. காலையா புனை இறக்கம் மானா வலாத்துக்கும் மால் காபிரின், எப்ப காபிர்களோடு நீ சேர்ந்து கொள்ளாதே, என் கப்பல்ல ஏறிக்கேன்னு சொன்னாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் யா புனை இர்கம் மானா, என்னுடைய கப்பலிலே நீ ஏறிக்கொள், ஈமான் கொண்டு விட்டு தான் ஏற வேண்டும், ஈமான் இல்லாமல் ஏற முடியாது. நீ ஈமான் கொண்டு இந்த கப்பலில் ஏறிக்கொள், அது உனக்கு பாதுகாப்பு. அந்த சமயத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் என்ன சொன்னான் தெரியுமா? இப்பொழுது யார் டெக்னாலஜியை கொண்டு பெருமை அளித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதே மாதிரியான ஒரு டெக்னாலஜியை தான் அவனும் சொன்னான். கால சஆவி இலா ஜபலி யாசிமுனி மினல் மா, தண்ணீரை விட்டும் என்னை காப்பாற்றக்கூடிய மலைக்கு மேலே நான் ஏறிக்கொள்வேன் என்றான். சஆவி இலா ஜபலி யாசிமுனி மினல் மா, உங்களுடைய கப்பல் என்ன கப்பல்? அது தண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது மூழ்கும் என்று தெரியாது, நீங்கள் எப்பொழுது அழிந்து போவீர்கள் என்று தெரியாது. ஆனால் என்னிடத்தில் இப்படியான டெக்னாலஜி இருக்கிறது. சஆவி இலா ஜபலி யாசிமுனி மினல் மா, மலைக்கு மேலே நான் ஏறிக்கொள்வேன்.
காலலா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லா இல்லா மர் ரஹீம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எப்பா இன்னைக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு தான் பாதுகாப்பு. டெக்னாலஜிக்கு அல்ல பாதுகாப்பு, விஞ்ஞானத்திற்கு அல்ல பாதுகாப்பு, கண்டுபிடிப்புகளுக்கு அல்ல பாதுகாப்பு, திறமைகளுக்கு அல்ல பாதுகாப்பு, பெரிய சொத்து சுகங்களுக்கு அல்ல பாதுகாப்பு, பெரிய பெரிய மாளிகைகளுக்கு அல்ல பாதுகாப்பு, நீங்கள் கட்டி இருக்கக்கூடிய கோட்டை கோத்தலங்களில் அல்ல பாதுகாப்பு. லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லா இல்லா மர் ரஹீம். அல்லாஹ் யாருக்கு ரஹ்மத் செய்தால் அவருக்கு தான் பாதுகாப்பு கிடைக்கும். ஏறிக்கன்னு சொன்னாங்க, கேட்கல. வஹால பைனஹுமல் மௌஜ். தர்க்கம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பேரலை எழுந்தது, அவனை மூழ்கடித்துக் கொண்டது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். இது உலகத்திற்கு ஒரு பாடம். அதே போன்றுதான் இன்று ஏற்பட்டிருக்கிற இந்த காட்டு தீ பெருமைப்பட்டுக் கொள்வதற்காகவோ கேலி செய்வதற்காகவோ அல்லது இது அல்லாஹ்வுடைய தண்டனையை, யாருக்கு அல்லாஹ்வுடைய தண்டனையை அவர்கள் அதை உணர்ந்து கொள்வார்கள். இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஊடகங்கள் கூட சொல்லுகிறது இது அல்லாஹ்வுடைய தண்டனை என்று. நாம் அதை சொல்ல வேண்டியதில்லை. யார் அதற்கு தண்டனையை அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளட்டும், உணர்ந்து கொண்டு படிப்பனை பெற்றுக் கொள்ளட்டும். பெற்றுக்கொண்டால் அவர்களுக்கு நல்லது. எதிர்காலத்தில் மத்திய கிழக்குக்கு நரகத்தை காட்டுவேன் என்று சொன்னவர்கள் இந்த நெருப்பை பார்த்து பாடம் படித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் அதே சமயத்திலே உலகத்தில் உள்ள அத்துணை மக்களுக்கும் இதிலே பாடம் இருக்கிறது. யாரையும் ஏளனமாக மக்கள் தாக்கப்படுகிறார்கள். காசாவில் தாக்கப்படக்கூடிய மக்களை பார்த்து சந்தோஷப்பட்டவர்கள் உண்டு. அது மாதிரி சந்தோஷப்படுபவர்கள் அல்ல நாம். அமெரிக்காவிலே அப்பாவிகள் தா பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அவர்களுக்காக நாம் துவா செய்வோம். அவர்கள் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். யார் அடாவடித்தனமாக நடந்து கொண்டார்களோ அவர்கள் அதிலிருந்து பாடம் படிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய நோக்கம். நம்முடைய வாழ்க்கையையும் யோசித்து பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட நிலையில் நாம் நம்முடைய வாழ்க்கையை கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். எதை பற்றியும் கவனிக்காமல், எதை பற்றியும் யோசிக்காமல், எங்களுடைய திறமை, எங்களுடைய பொருளாதாரம், நம்முடைய எல்லாம் எங்களுடைய கையில் இருக்கிறது என்று யாரும் யோசிக்க முடியாது என்பதை அல்லாஹ் காட்டுகிறான் உலகத்தில் இந்த நெருப்பின் மூலமாக. எனவே அல்லாஹுவை சிந்திக்கக்கூடியவர்களாக எங்களுடைய செயல்பாடுகளை அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இது மாதிரியான தண்டனைகள், இது மாதிரியான ஆபத்துகள் வருகிறது என்று சொன்னால் மக்களுக்கு படிப்பினை கொடுப்பதற்காகத்தான். அவர்கள் அல்லாஹுக்கு மாறாக நடக்கிறார்களா, அதிலிருந்து திரும்பி அல்லாஹ்வை நோக்கி வர வேண்டும். பாவங்களில் இருக்கிறார்களா, அதை விட்டு திரும்பி அல்லாஹ்வை நோக்கி வர வேண்டும். அதற்கான பாடம் நமக்கு இருக்கிறது இந்த காட்டுத்தீயிலே. அல்லாஹு தஆலா பாதுகாத்தல்வானாக. எல்லா ஆபத்துகளை விட்டும் பேராபத்துகளை விட்டும் இந்த மனித மனித சமுதாயத்தை பாதுகாத்தல்வானாக. அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தீயை அங்கே இஸ்லாம் வேகமாக பரவுவதற்கு, தீ எவ்வளவு வேகமாக பரவியதோ அதைவிட வேகமாக இஸ்லாம் வேகமாக பரவுவதற்கு அல்லாஹ் காரணமாக ஆக்கியருள்வானாக. அங்குள்ள மக்களுக்கு அல்லாஹ் நிவாரணத்தை கொடுப்பானாக. யாரெல்லாம் இதன் மூலமாக பாதிக்கப்பட்டு முகாம்களிலும் அங்கும் இங்குமாக அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் நல்ல நிவாரணத்தை கொடுத்தருள்வானாக. நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய, எல்லா நிலைகளிலும் பாடம் பெற்று படிப்பினை பெற்று வாழக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹுக்கு பொருத்தமாக ஆக்கிக் கொள்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.